கோபத்தை அதிக நேரம் மனசுல சுமக்க கூடாதுங்கிறதுக்கு இப்படி ஒரு கதை சொல்வாங்க. ஒரு ஊர்ல ஒருத்தர் ஒரு ஆடு வளர்த்துக்கிட்டு வந்தாரு. ஒரு நாள் அவர் வளர்த்த ஆடு காணாம போயிருச்சு. ஆட்டை வளர்த்தவருக்கோ ஆடு காணாம போயிருச்சேங்கிற கவலை ஒரு பக்கம், நம்மள மீறி ஆடை யாரு எடுத்தது அப்படிங்கிற கோபம் இன்னொரு பக்கம். இப்படி இருக்க ஒரு நாள் அவர் முன்னாடி ஒரு தேவதை வந்துச்சு. நான் உனக்கு 2 ஆப்ஷன்ஸ் தர்றேன். ஒன்னு, உன் ஆட்டை கண்டுபிடிச்சு தர்றேன். இல்ல உன் ஆட்டை திருடுனது யாருன்னு கண்டுபிடிச்சு தர்றேன். உனக்கு எது வேணும்னு கேட்டுச்சுது. ஆட்டுக்காரன் என்ன கேட்டாருன்னு நினைக்கிறீங்க? தொலைஞ்சு போன ஆட்டையா? இல்லைங்க. யார் என் ஆட்டை திருடுனாங்களோ அவங்க என் கண் முன்னால வரணும்னு கேட்டாரு தேவதை கிட்ட. அடுத்த நொடி அவர் கண் முன்னால வந்து நின்னது ஒரு பெரிய புலி. ஆமாங்க, அந்த ஆட்டை மனுஷங்க யாரும் எடுத்துட்டு போகல, ஒரு புலி தான் வந்து தூக்கிட்டு போயிருக்குது. புலி முன்னாடி வந்து நின்னதும் இவர் நிலைமை என்ன ஆகியிருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கு தாங்க நமக்கு வர்ற கோபம் நியாயமா வர்ற கோபமா இருந்தா கூட ஒரு நிமிஷம் அதை தாங்கிட்டு விட்டுறணும். மனசுல சுமக்க கூடாது. வேதாகமம் நமக்கு ரொம்ப அழகா அறிவுரை கொடுக்குது. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. கோபப்படாம இருக்க முடியாது. கோபம் வரத்தான் செய்யும். ஆனா அத உடனடியா அடக்க பார்க்கணும். நாம பலவீனமானவங்க. நம்முடைய சுய பலத்தால கோபத்தை அடக்க முடியாது. கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணி அவர் கிருபைய பெற்று கோபத்தை அடக்க முயற்சிப்போம். யாரு நமக்கு கெடுதி செஞ்சாலும் கடவுள் பார்த்துக்கிடுவாரு, அவர் நியாயம் செய்வாருன்னு உறுதியா நம்பி கோபத்துக்கு இடம் கொடுக்காம நிம்மதியா வாழ்வோம்.